களியக்காவிளை அருகே படந்தாலுமூட்டில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த சொகுசு கார் சாலையோரம் நின்ற மூன்று ஆட்டோக்கள் மீது மோதி விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் டூ களியக்காவிளை தேசிய நெடுஞ்சாலையில் படந்தாலுமூடு பகுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு மணியளவில் சொகுசு கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த சொகுசு கார் முன்னால் சென்று கொண்டிருந்த டிப்பர் லாரியை கடக்க முயன்றது. இதில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த சொகுசு கார் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த மூன்று ஆட்டோக்கள் மீது மோதி நின்றது. ஆட்டோவில் பயணிகள் யாரும் இல்லாததால் அதிர்ஷ்டவசமாக உயிர்ச்சேதம் தவிர்க்கப்பட்டது. மேலும் கார் ஓட்டுநர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இதையடுத்து அப்பகுதியில் நின்றவர்கள் ஓட்டுநரை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து களியக்காவிளை போலீசார் நேற்று வழக்கு பதிவு செய்து விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.